ஆதிபராசக்தி அருள்தரும் மீனாட்சி, மீனாட்சி.
ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி.
ஆதிபராசக்தி அருள்தரும் மீனாட்சி. ஆ, ஆ,
ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி, உடனே மனமகிழ இது தருண ஓங்கார நாதமிது,
ஓங்கார நாதமிது,
உலகாளும் கீதமிது, அம்மா ஓங்கார நாதமிது,
உலகாளும் கீதமிது, அம்மா ஓங்கார நாதமிது,
நாதமிது, முத்தமிழ் ஓங்கார நாதமிது. அங்கையர் கன்னியாய் அவதரித்தாயம்மா அகிலமெல்லாம் விளங்க புகழ் படைத்தாய்.
அங்கையர் கன்னியாய் அவதரித்தாயம்மா அகிலமெல்லாம் புகழ் படைத்தாய்.
அங்கையர் கன்னியாய் அவதரித்தாயம்மா அகிலமெல்லாம் விளங்க புகழ் படைத்தாய்.
அங்கையர் கன்னியாய் அவதரித்தாயம்மா அகிலமெல்லாம் விளங்க புகழ் படைத்தாய்.
அங்கையர் கன்னியாய் அவதரித்தாயம்மா அகிலமெல்லாம் விளங்க புகழ் படைத்தாய். மதுரை தனிலே குடியிருப்பாயம்மா மங்கையர்க்கரசியே,
மங்கையர்க்கரசியே,
மங்கையர்க்கரசியே மனமகிழும் தாயே, மங்கையர்க்கரசியே மனமகிழும் தாயே ஓங்கார நாதமிது.
மங்கையர் கரசியே மனமகிழும் தாயே ஓங்கார நாதமிது.
நாத சங்கீதமணி நலம் தரு ஹம்சத்வனி. நாத சங்கீதமணி நலம் தரு ஹம்சத்வனி வேத சுரூபிணி. வேத சுரூபிணி விளங்கிடு ஹம்சத்வனி. வேத சுரூபிணி விளங்கிடு ஹம்சத்வனி ஓங்கார நாதமிது.
வேத வினோதினி வேத வினோதினி விளக்கிடும் ஹம்சத்வனி ஓங்கார நாதமிது.
உலகானோ வேதமிது அம்மா ஓங்கார நாதமிது நாதமிது. எல்லோருக்கும் வணக்கம். அன்பார்ந்த பெரியோர்களுக்கும் பெருமதிப்புக்குரிய எண்ணருமை தாய்மார்களுக்கும் நாடக கலா ரசிகர்களுக்கும் இந்த விழாவை சிறப்பாக நடாத்திக் கொண்டிருக்கும் ஆவண பெருங்குடி கிராமத்தார்களுக்கும் கண்ணனை காத்துக் கொண்டிருக்கும் தெளிவாக ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கும் பின்னர் ஆடியோ உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிய நண்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனக்கு பக்கபலமாகவும் பக்கத்துணையாகவும் வீற்றிருக்கும் என்னுடைய சக கலைஞர் அனைவர்களுக்கும் முதல் கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்ற உலகு என்று கூறும் குரலின் தன்மைக்கேற்றவாறு உலகத்திற்கு நம்மை கொடுத்தது தாயும் தந்தையும். இந்த தாயும் தந்தையும் முதல் தெய்வம் என்று வணங்கியது விநாயக பெருமான். அந்த விநாயக பெருமான் வணங்கிய நாம் அனைவரும் வணங்கக்கூடிய ஆதிபராசக்தியையும் ஆதியும் அந்தமும் இல்லாமல் இறப்பும் பிறப்பும் இல்லாமல் ஜோதியாக இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானுடைய துணைவியாகப்பட்ட அங்கையர்கண்ணி மங்கையர்க்கரசி மதுரை மீனாட்சி தாய் என்று சொல்லக்கூடிய உலகமெல்லாம் மாரியம்மனாக நினைந்திருக்கும் மாரியம்மனை வணங்கிவிட்டு பிறகு என்னுடைய கதைப்பணியை தொடங்குகிறேன் உங்களுடைய ஒத்துழைப்போடு. மகமாயி சமயபுரத்தாயே மகமாயி சமயபுரத்தாயே மகே கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி அருள் தருவாழகி மகமலை தேவி.
வினையை கை கொண்ட தாரி பகை முடிக்க வந்த எங்கள் முத்துமாரி.
மகமாயி சமயபுரத்தாயே, மகள் விளக்கை நாளும் நீயே.
உன் மகளுக்கு வேப்பமரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. வேப்பமரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. திருநேரே அம்மா உன் மருந்து, அதை அணிந்தாலே நோய் ஓடு பறந்து.
மகமாயி சமயபுரத்தாயே,
உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை. என் தாய் மணக்கரிடம் தந்தையும் நீ, நன்றி நன்றி. என் தாய் மணக்கரிடம் தந்தையும் நீ, சிந்தாக்குளம் மாணவி தீர்த்தனையால் கந்தா கதிர்வேலா உமையாள் மைந்தா மலை நாயக என உலகத்தவர் பாராட்டு உன்னத கடவுளை கருணை கடலாகிய கந்தையா, ஞான சக்தி வேலுதனை பெற்றபடி வேலா சூரனை இருக்கூறாக பிளந்திட்ட வீரனே ஞான பழமே நீ உனக்கு எதற்கு ஞான பழம் என் அவையின் போற்றுதலை பெற்ற எங்கள் பழனி ஆண்டவா சிவாய நாமம் என்று சிந்தித்து இருப்போருக்கு அபாயம் ஒரு காலம் இல்லை என்ற பரம்பொருளான சிவனும் பிறகுமுனையால் இட்ட சாபத்தின் காரணமாக பிரணவ மந்திரத்தை மறந்திருந்த காலத்தில் சிவனுக்கே பிரணவ மந்திரத்தை எடுத்து ஓதி தகப்பன் சுவாமி எனும் குமரகுருபரனும் என பேருதனை பெற்ற எங்களின் குலக்கடவுளே இக்குவளமே போற்றுவனும் என்னையும் என் நாடும் நாட்டு மக்களும் சிறப்புடன் வாழ உனது அருளும் ஆசையும் என்று வேண்டும் இறைவா கந்தா கடம்பா கார்த்திகேயா ஆறுமுகா சங்கரின் மகனே சடாச்சரா சரவணா சண்முகா முருகா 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 முருகா. சத்தியம் சிவம் சுந்தரம்
சரவண திருப்புகழ் மந்திரம்.
அழகை முருகனிடம். முருகன் அழகு தானே. பிரியஸ்ல முருகன் வேஷம் போடுறவங்கள நான் அப்படி அழகா இருக்காங்க.
அதுக்கு என்ன பண்றது? பள்ளி அழகா தான் இருக்குது.
வள்ளி அழகாக தான் இருக்கும்.
சரி,
அதுலயும் ஒரு சிலது அப்படித்தான் இருக்கு. என்ன பண்றது?
இருந்தாலும் அழகுக்கு முருகன்பா, அவரை தான் சொல்லணும் உதாரணம்.
இதுக்காக தேடி தேடி கண்டுபிடிச்சா வர முடியும்.
சரிங்களா? அதனால அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன்.
அழகர் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன்.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடலெடுத்தேன்,
உடலெடுத்தேன்.
அவள் அருளை பெறுவதற்கு உயிர் வளர்த்தேனா.
அழகர் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன்.
பனி பெய்யும் மாலையிலே பெய்யும் மாலையிலே பழமது தோழகிலே கனிக்குயில் வேலையிலே கன்னி மனம் கொய்து விட்டான்.
கனிபுய் வேலையிலே கன்னி மனு கொய்து விட்டால்,
12 கண் அழகை பார்த்திருந்த பெண் அழகை
12 கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை,
வள்ளல் தான் ஆள வந்தான், பெண்மையை வாழ வைத்தான், பெண்மையை வாழ வைத்தான்.
அழகர் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன்.
மலை மேல் இருப்பவனோ மகிழ் மேல் வருபவனோ வெகுளிக பாடி வந்தான் தன்னை தான் தருபவனோ.
மெய்யுருக பாடி வந்தால் தன்னைத்தான் தருபவனோ,
அலைமே தொழுவானே அணை மேல் முருகானே,
பெருமானை அழகே பெருமானை,
ஐயன் கை தொட்டவுடன் அழகுக்கு அழகானே, அழகுக்கு அழகானே.
அழகர் முருகனிடம் ஆசை வைத்தேன்,
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடலெடுத்தேன், அவள் அருளை பெறுவதற்கு உயிர் வளர்த்தேன். அழகை முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தே.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலத்தினிலே மேற்பாடி வனத்தினிலே நம்பி தலைவனுக்கு வளர்ப்பு மகளாக வளர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆதி என்ற சொல்லை அறிய வேண்டும், அகண்ட பரிபூர்ணத்தை காண வேண்டும். ஜோதி என்ற சுடர் ஒளியை கையில் தாங்கி சுற்றெழுந்த வேல் கொண்ட முருகனே இங்கு வர வேண்டும். எனக்கு மட்டுமல்ல என்னுடைய நாட்டு மக்கள் எல்லோருக்கும் நல்லாசி தர வேண்டும். அப்பேற்பட்ட கந்த கடவுள் கலியுக வரதன் முருகப்பெருமானுக்காக நான் வந்திருக்கேன்.
ம்.
என்ன அதனால அப்பேற்பட்ட கந்தன் இங்கு வர வேண்டும். இல்லைங்க, எல்லாருக்குமே இந்த கிரகங்கள் அப்படின்றது எல்லாருக்குமே உண்டுதான். இது வந்து தெய்வங்களும் தேவர்களும் மட்டும் விதிவிலக்கு அல்ல. தேவர்களுக்கும் இந்த கிரகம் என்பது இருக்கும், தெய்வங்களுக்கும் இருக்கும். இப்ப சமீப காலமாக கலியுக கடவுள் கந்தபெருமானுக்கும் கொஞ்சம் ஒரு 25% இருக்கு, நேரம் சரியில்லாம.
ம்.
அதனால அது அப்புறமா சொல்றேன் ஏன் எதுக்குன்னு. நான் அப்பேற்பட்ட கந்தன் இங்கு வர வேண்டும். கந்தன் இந்த உலக மக்கள் எல்லோரையும் காப்பாற்ற வேண்டும். இயற்கையோடு சேர்ந்து எல்லாருடைய வாழ்விலையும் நிறைந்திருக்கக்கூடியவன் கந்தன். அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்காக காவலுக்கு வந்திருக்கேன். என்னுடைய காவல் சிறப்பாக நடக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும். உங்களுடைய ஒத்துழைப்போடு என்னுடைய காவலையும் சிறப்பாக செய்வேன் என்ற ஒன்ற நம்பிக்கையோடு நீ வர வேண்டும். நீ வர வேண்டும் என்று எதிர்பார்த்தேன், நீ வர வேண்டும் என்று எதிர்பார்த்தேன். வரும் வழி தோறும் உந்தன் முகம் பார்த்தேன். காலம் கடந்தா என்ன ராஜா, காதல் கவிதை சொல்லு ராஜா. நீ வருவாயென நான் காத்திருந்தேன், வரும் வழி தோறும் உன்னை பார்த்திருந்தேன். காத்து கிடப்பது இன்பம் உண்டு, காக்க வைப்பது சுகம் உண்டு.
காத்து கிடப்பதில் இன்பம் உண்டு, காத்து இருப்பதில் சுகம் உண்டு.
கொஞ்ச நேரம் என்னை தாலாட்டு, கொஞ்சம் போதும் என்னை பாராட்டு. கொஞ்ச நேரம் என்னை தாலாட்டு, கொஞ்சம் போதும் என்னை பாராட்டு. இன்பத்தில் இருவர் பங்கு கொள்ளுவோம், பந்தியில் இருவர் பங்கு பெறுவோம். காதலர்கள் இணைத்தது ஜாதகமே, காலமும் நமக்கு ஜாதகமே, காதலை இணைத்தது ஜாதகமே, காணவும் நமக்கினி யோகமே. உன் மனமும் குணமும் நாடகம், உன் மடியினில் நான் ஒரு குழந்தை குழந்தை. நீ வருவாயென நான் காத்திருந்தேன், வரும் வழி தோறும் உன்னை பார்த்திருந்தேன். காத்து கிடப்பது காக்க வைப்பது சுகம் உண்டு. வைரமென்றே என்னை நீ பாடு, வாங்கிக் கொள்வேன் அதை கையோடு. வைரமென்றே என்னை நீ பாடு, வாங்கிக் கொள்வேன் அதை கையோடு. இன்பத்தில் இருவர் பங்கு கொள்வோம், இருவர் பங்கு கொள்வோம். அழகு மன உன்னை தேடி வரும், நாட்டையும் ஆனந்தம் கோடி பெறும். நாளையும் உன்னை தேடி வரும், நாட்டையும் ஆனந்தம் கோடி வரும். உன் மனமும் குணமும் நாடகம், உன் மடியினில் நான் ஒரு குழந்தை குழந்தை. வருவாயென நான் காத்திருந்தேன், வரும் பிடித்தோறும் உன்னை பார்த்திருந்தேன். காலம் கடந்தா என்ன ராஜா, காதல் கவிதை சொல்லு ராஜா. காத்து கிடப்பது இன்பம் உண்டு, காக்க வைப்பது சுகம் உண்டு. ஆ, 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 ஆ. வெள்ளக்கமலத்தில் வீற்றிருப்பாள் வாணியன் உள்ளக்கமலத்தில் உவந்திருப்பாள் கள்ளத்தோர் பாவில் இருப்பான் ஐந்து அவள் பாதமணிவோர் நாவில் இருப்பான் ஐந்து என்று சொல்லக்கூடிய கலைவாணி என்று என்னுடைய நாவல இருக்கணும், நல்ல தமிழ்கள் அள்ளி கொடுக்கணும். தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்காக சிறுதுளி பெருவெள்ளம் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என்னை கேட்ட தாய் நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்காய் வழிவோடி அங்கு புல்லுக்கு உபசயமாம் தொல்லுலகின் நல்லார் ஒருவரை உள்ளார் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பேய் மழை என்று சொல்லக்கூடிய சிறுதுளி பெருவெள்ளம் போல சிறு தொண்டு செய்ய வந்திருக்கேன். சிறு தொண்டை ஆதரிக்க வேண்டும் என்றால் பெரும் பெரும் தொண்டுக்கெல்லாம் இறைவனாகப்பட்ட எம்பெருமான் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் வர வேண்டும். முருகனுக்கு தொண்டு செய்ய முடியுமா? நம்ம மனசு திருப்திக்காக சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம், நம்ம ஆத்ம திருப்திக்காக கடவுளை வணங்கிட்டு இருக்கோம். எது நடந்தாலும் அவன் அன்றி ஒரு அணுகும் அசையாது. எவ்வளவு வேணாலும் ஆசைப்படலாம், எவ்வளவு வேணாலும் எதை வேணாலும் வெறுத்துடலாம். ஆனா இது உனக்கு கிடைக்கும் அப்படின்னா எவ்வளவு வெறுத்தாலும் பக்கத்துல கொண்டு வந்து கடவுள் சேர்த்துருவார்.
எவ்வளவுதான் நம்ம நேசித்தாலும் இது உனக்கானது அல்ல அப்படின்னா, எவ்வளவுதான் நேசித்தாலும் அது நம்ம பக்கத்துக்கு வராது. இது இறைவன் ஒதுக்கி வைப்பான். அதனாலதான் எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது, எது நடக்கின்றதோ நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்க இருக்கும். எதை கொண்டு வந்தாய் இழப்பதற்கு? நான் படைச்சேன், நான் தேடினேன், நான் வாங்கினேன். ஏண்டா மனிதன் அடைச்சுக்கிறார்? எதுவுமே இல்லை, நிரந்தரம் இல்லை. எதை படைத்தாய், எதை கொண்டு வந்தாய் இழப்பதற்கு? எதை படைத்தாய் அது வீணாவதற்கு? எதை எடுத்தாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது. என்ன எடுத்தாலும் இங்கதான். இடையில ஒரு 60 வருஷமோ 70 வருஷமோ உலகம் எனும் நாடக மேடையில் நாம் எல்லோரையும் ஒரு கதாபாத்திரத்தை கொண்டு இறைவன் இந்த உலகத்தை சுற்றி வாங்கவா அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு. இந்த உலகத்தை சுற்றி வர்ற நமக்கு ஒரு 60 வருஷம் 70 வருஷம் காலங்கள் கொடுத்திருப்பார். நேரம், இந்த நேரத்துக்குள்ள நீ வந்து சேர்ந்துடணும். அதுக்கு பேர் தான் விதி, தலையெழுத்துன்னு பேர். 50 வயசு 60 வயசு, இந்த 50 வயசு 60 வயசுக்குள்ள நீ இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, எவ்வளவுதான் நீ நல்லது கொண்டுகிட்டு வர்ற நான் பாக்குறேன் அப்படின்னு இறைவனாகப்பட்டவன் நம்ம தலையில ஒரு எழுத்துன்னு எழுதி அனுப்பி வைப்பார். எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற மனுஷன் ஏன் தலையில எழுதுற எழுத்தை மட்டும் கண்டுபிடிக்க முடியல? நான் எதை வேணாலும் பறிச்சிருவேன், என்னால எதை வேணாலும் சொல்ல முடியும். நான் மலையே நிப்பாட்டி காட்டவா? மலையை நிப்பாட்டி காட்டவா?
இது எப்படி?
நாளைக்கு மலையை வர வச்சு காட்டவா? சொல்லலாம். அதெல்லாம் சாத்தியப்படுற விஷயம் அல்ல. இயற்கையை நம்ம மாத்தணும்னு நினைச்சோம் அப்படின்னா இயற்கை நம்மளை அப்படியே கொண்டு போயிடும். அதுக்கு பேர் தான் விதி. என்ன வேணாலும் சாதிக்கலாம்னு ஒரு நம்பிக்கை இருக்கலாம். ஆனா நான் விதியை ஜெயிச்சுட்டேன்னு சொல்ற மனிதன் யாருமே கிடையாது. அதுக்கு பேர் தான் தலையெழுத்து. அப்பேற்பட்ட தலையில எழுதின எழுத்து தான் நடந்தே தீரும். அதனால என்னால் முடியும், என்னையால் மட்டும்தான் முடியும் என்ற அகந்தை இல்லாமல் எல்லோருடைய ஒத்துழைப்பாலும் என்னையால் முடியும், இறைவனுக்கு சிறு தொண்டாவது செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில வந்திருக்கேன். என்னுடைய நம்பிக்கை நிறைவேறணும், என்னுடைய தொண்டு சிறப்பா இருக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக நீங்கள் எல்லோரும் உதவியாக இருக்க வேண்டும். உலகத்துல ஒருத்தரை சார்ந்துதான் ஒருத்தர் எல்லாமே இருக்கு. வாழ்க்கை என்பது முள்வேலி மாதிரி. இந்த முள்வேலி என்ற நடுவுல தான் நம்ம இருக்கோம். இங்கிட்டு போனா முள் இருக்கு, இங்கிட்டு போனா கல் இருக்கு, இங்கிட்டு போனா கத்தி இருக்கு, இங்கிட்டு போனா கண்ணாடி இருக்கு அப்படின்னு எங்கிட்டு போகாமையும் இருக்க முடியாது. அதுல எப்படி கத்தில படாம, முள்ளுல படாம, கல்லுல படாம, கண்ணாடியில படாம நம்ம வர்றோமோ அதுக்கு பேர் தான் வாழ்க்கை. அப்பேற்பட்ட வாழ்க்கை சிறந்ததாக இருக்க வேண்டும், சிறந்ததாக தொண்டு செய்ய வேண்டும் அப்படின்னு நான் வந்திருக்கேன். என்னுடைய தொண்டு எப்பேற்பட்ட தொண்டா இருக்கணும்னா, நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல.
நானந்த ஆனந்தம் என் சொல்லு. நதியோரம்
நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல.
ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு.
நானந்தா நதியோரம் வெண்ணில மேகம் வான்தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மழையை மூடுவதென்ன? வெண்ணில மேகம் வான்தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன,
மலையை மூடுவதென்ன?
முகிழ்தானோ தொகிழ்தானோ
முகில்தானோ துகில்தானோ?
சந்தன காடிருக்கு தேன் சிந்தின கூடிருக்கு, தேன் வேண்டுமா நான் வேண்டுமா நீ என்னை கைகள் அல்ல.
ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரம் தேயிலை தோட்டம் நான் தேவதையாட்டம் துள்ளுவதென்ன, நெஞ்சை அள்ளுவதென்ன? தேயிலை தோட்டம் நான் தேவதையாட்டம் துள்ளுவதென்ன,
நெஞ்சை அள்ளுவதென்ன?
பனி தூங்கும் பசும்புள்ளே
பனி தூங்கும் பசும்புல்லே.
மின்னது உன்னாட்டம் வான்முத்திரை கொண்டாட்டம், கார்காலத்தில் ஊர்கோலத்தின் காதலன் காதலி செல்ல.
ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரம்
நதியோரம் நீயும் ஒரு நாணல் என்று நூலிட என் மனம் சொல்ல.
நதியோரம் நானத ஆனந்தம் என் சொல்ல.
லா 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 லா.
வந்தவினை வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே திருச்செந்தூர் நகர் சேவகா. உன் திருவடி பற்றி திருநீரிட்டாருக்கு என்று வாராத இடர் அருவும் உருவமாகி அனாதையாய் பிளவாய் ஒன்றாய் பிரம்மமா என்ற ஜோதி பிரம்மதர் மேனியாகி கருணைக்குறு முகங்களாறு கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் வருவார். உதித்தனர் உலகம் என்று சொல்லக்கூடிய கலியுக கடவுள் கந்தன். அழகு அழகுனாலும் அழகு, அப்பேற்பட்ட ஒரு அழகு. எவ்வளவு ஒரு அழகு! அழகான ஒருவனை, அழகான முருகனை இந்த உலகத்திற்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தேவர்களுடைய கூட்டணியே. நாரதர் விடணும், அவ்வளவுதானே. அதனால நாங்கள் எல்லாரும் காவலுக்கு போகணும். தோழிகளை எதிர்பார்த்து காவலுக்கு செல்வோம்.